மதுரையை சேர்ந்தவரான ரோபோ சங்கர் முதுகலை பட்டப்படிப்பு முடிச்சவர். உடற்கட்டு பயிற்சியிலும் ஆர்வம் கொண்டவர். இதற்கான போட்டிகள்லையும் அவர் பங்கெடுத்திருக்காரு. உடல்ல அலுமினியம் பெயிண்டை பூசிக்கிட்டு ரோபோ போல நடனம் ஆடியதால சங்கர் அப்படிங்கிற அவரோட பெயரோட ரோபோ அப்படிங்கிற பட்டமும் அணைஞ்சது. பிரபல தனியார் தொலைக்காட்சியில இடம்பெற்ற நகைச்சுவை நிகழ்ச்சியில போட்டியாளரா பங்கேற்றாரு ரோபோ சங்கர். பிரபல நடிகர்கள் போன்று மிமிக்ரி பேசி பிரபலமும் அடைஞ்சாரு. இதனைத் தொடர்ந்து சினிமா படங்கள்ல நடிக்க அவருக்கு வாய்ப்பு வந்தது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கற்க கசடர திரைப்படத்துல சிறு கதாபாத்திரத்துல நடிச்சதன் மூலமா அறிமுகமானாரு திரையுலகுக்கு. இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா திரைப்படத்துல இவருக்கு நல்ல அங்கீகாரம் பெற்றுக் கொடுத்தது. இதற்கு பின்னாடி தனுஷுடன் இவர் நடித்த மாரி திரைப்படத்திலையும் இவரது கதாபாத்திரம் பேசப்பட்டது. அதற்கு பின்பாக பல முன்னணி கதாநாயகர்களோட நடிச்சாரு. இப்படி படிப்படியா வெள்ளித்திரையிலும் சின்ன திரையிலையும் மிளிர்ந்துகிட்டு வந்த ரோபோ சங்கர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல மஞ்சள் காமாலை நோயால பாதிக்கப்பட்டாரு. அதிலிருந்து மீண்டு வந்து ஒரு கம்பேக் கொடுத்தாலும் மீண்டும் மஞ்சள் காமாலை மற்றும் கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைனல் பிளீட் காரணமா அவரோட உறுப்புகள் செயலிழக்க ஆரம்பிச்சது. இதனால மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட அவரு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி இரவு காலமானார். இளம் வயதுல இவரோட மறைவு ரசிகர்கள், குடும்பத்தினர் மற்றும் திரையுலக ஆழ்ந்த சோகத்துல ஆழ்த்தியது. இவருடைய இறுதி நிகழ்ச்சிக்காக பிரபல நடிகர்களான கமலஹாசன், சிவகார்த்திகேயன், தனுஷ், சின்னத்திரை பிரபலங்கள், உறவினர்கள், நண்பர்கள்னு இறுதி அஞ்சலிக்காக அவரோட வீட்டிற்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு சென்றாங்க. இன்னும் பல பிரபலங்கள் ட்விட்டர்ல அவங்களுடைய கருத்துக்களையும் ஆழ்ந்த இரங்கலையும் பதிவு செஞ்சாங்க. இந்த சோக நிகழ்வு சமூக ஊடகங்கள்ல இப்போ மற்றொரு சர்ச்சையை கிளப்பி இருக்கு. அந்த சர்ச்சையை கிளப்பினது பிரபல நடிகர் கார்த்தி தான். இந்த நேரத்துல நடிகர் கார்த்தி தனது அதிகாரப்பூர்வ ட்விட்டர் கணக்குல ரோபோ சங்கருக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. அந்த பதிவுல, காலத்தில் ஓட்டத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய கெட்ட பழக்கங்கள் நம்முடைய உடல்நலத்தை எந்த அளவுக்கு பாதிக்கும் என்பதற்கு ரோபோ சங்கர் எடுத்துக்காட்டு அப்படின்னும், ஒரு திறமையான நபரை இளம் வயதிலேயே இழந்து விட்டோம், அவருடைய குடும்பத்தினருக்கும் ரசிகர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த ட்விட்டர் குறித்து பலர் பயங்கரமா கமெண்ட் செஞ்சுட்டு வராங்க. அதுல இரங்கல் செய்தியில ஒருவரோட கெட்ட பழக்கங்கள் பற்றி சொல்ல வேண்டாமே, இது சோகத்தை மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொன்ன இணையவாசிகள், நீங்கள் உங்களோட படங்கள்ல மது குடிப்பதை போன்ற காட்சிகளில் நடித்திருக்கிறீர்கள், ஏழைகளிடம் மது ஆசையை ஏற்படுத்தி அவர்களின் எதிர்காலத்தை சீரழித்தீர்கள் அப்படின்னு கார்த்தியை விமர்சனம் பண்ணிக்கிட்டு வர்றாங்க. கார்த்தியின் பல படங்கள்ல மது அருந்துவதை ஊக்குவிப்பது போன்ற காட்சிகள் இருப்பதாக ரசிகர்கள் சுட்டி காட்டுறாங்க. அதே போல இது உண்மையான எம்பத்தி இல்ல, சோகத்தில் இருக்கும் குடும்பத்தை விமர்சித்து கேலி செய்வது போல உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடிகர் கார்த்தி நல்ல நோக்கத்தோட கூட ட்வீட் செஞ்சிருக்கலாம், ஆனா அதை சொல்றதுக்கு இது நேரம் இல்ல. குடும்பத்தினரும் உறவினர்களும் ஆழ்ந்த சோகத்துல இருக்கும்பொழுது பழக்க வழக்கங்களை சுட்டிக்காட்டி இது போன்ற விமர்சனங்களை எடுத்து வைக்கிறதுக்கு இது நேரம் இல்லைன்னும், இந்த மாதிரி நல்ல கருத்துக்களை சொல்றதுக்கு உங்களுக்கு எத்தனையோ மேடைகள் இருக்குது, அந்த மேடைகள்ல நீங்க கருத்துக்களை சொல்லுங்க, உங்களோட திரைப்படங்கள்லயும் நீங்க அப்படிப்பட்ட கருத்துக்களை வெளிப்படுத்துங்க அப்படின்னு நெட்டிசன்கள் கார்த்திக்கு அட்வைஸ் பண்ணிட்டு வராங்க. கார்த்தியோட இந்த ட்விட்டர் சமூக வலைதளத்திலையும் சினிமா வட்டாரங்கள்லையும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.